இப்போ ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னால் பிபிசிக்கு வந்து நான் ஒரு நியூஸ் ஒன்று படித்தேன். பிபிசியினுடைய பத்திரிகையாளர்களுக்கு பிபிசியினுடைய தலைமையிலிருந்து ஒரு மெயில் ஒன்று போயிருக்கு. என்னென்னா, இஸ்ரேல் பாலஸ்தீன் இஷ்யூ, அந்த இஷ்யூவில் இஸ்ரேல் பண்ணுற விஷயத்தை மட்டும் நீங்கள் காட்டுங்க, பாலஸ்தீன் பண்ணுறதை காட்டாதீங்கன்னு சொல்லி பிபிசியினுடைய அஃபீஷியல் அதிகாரிகிட்ட இருந்து மெயில் போயிருக்கு.
பாலஸ்தீன் பண்ணுறதை காட்டாது,
அந்த மெயிலை வந்து இவங்க லீக் பண்ணி போட்டிருந்தாங்க.
ஓகே.
அப்போது அதே மாதிரி இங்கேயும் நடக்குது. இந்து மதத்துக்கு எதிராக பேசணும்னா வந்து பேசு, மற்ற ரெண்டு மதத்தை விட்டுரு. இது வந்து இங்கே சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை நம்ம பார்க்கலாம். நம்மளுடைய எந்த செய்தி வந்தாலும் சரி அதை அப்படியே கவரப் பண்ணுவாங்க. இது ஒரு லெஃப்டிஸ்ட் ஈகோ சிஸ்டம் ரொம்ப அக்ரெசிவாக இந்த வேலையை அவங்க இது ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போது இது வந்து நியாயம் கிடையாது, இது நேர்மையான ஒரு ஜேர்னலிசம் கிடையாது. ஏன்னா மக்கள் இப்போது யூடியூப்பில் அதிகமான வியூஸ் யார் வாங்குறாங்களோ அவங்க சொல்கிறது உண்மைன்னு தான் மக்கள் நம்புகிறாங்க.
ஏன்னா இந்த செய்தி வந்ததுக்கு அடுத்த நாள் யூடியூப்பில் போனோன்னா ஒரு 100லேருந்து 200 வீடியோ இதை பற்றியே. அதுலேயும் பல பேர் பேசும்போது 2000 பேர், 4000 பேர், இது 1000 பேர் பெண்களை வந்து கொலை பண்ணிட்டாங்க, கொலை பண்ணி புதைச்சிட்டாங்க. அதாவது அது இன்னும் ப்ரூஃப் ஆகலை, அது நடந்திருந்தால் தவறு, அதில் யாருமே வந்து மாற்று கருத்து சொல்ல போகிறதே கிடையாது. ஆனால் அது வரத்துக்கு முன்னாடியே அவங்களே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. 1000 பேர், 2000 பேர், இப்படி பெரிய பெரிய சேனல்லேருந்து சின்ன சின்ன யூடியூபர்ஸ் வரைக்கும் எல்லாரும் இந்த விஷயத்தை பற்றி அவ்வளோ ஃபோக்கஸ் பண்ணாங்க.